பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை பகுதியில் அமைந்துள்ள அம்மா சமுதாய கூடத்தில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்து ஊக்கமளிக்கும் விழா நடைபெற்றது. பத்தாம் வகுப்பில் துர்காசினி என்ற மாணவி நானூற்றி அறுபத்தி நான்கு மதிப்பெண் பெற்ற மாணவிக்கும், பதினொன்றாம் வகுப்பில் நானூற்றி எழுபத்தி நான்கு மதிப்பெண் பெற்ற மாணவனுக்கும் கல்வி ஊக்கத்தொகை மற்றும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாணார்பட்டி ஒன்றிய இளைஞர் பேரவையின் சார்பாக ஒன்றிய நிர்வாகிகளான செல்வராஜ், வெள்ளைச்சாமி, விஜயராஜ், கெப்பையன், கார்த்திக், ரகுநாத் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் தலைமையேற்று நடத்தினர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற உயர் அலுவலர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், பேச்சாளர்கள், சமுதாய பெரியவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மாணவ செல்வங்களை வாழ்த்தி சென்றனர்.
இனத்தின் முன்னோடி பெங்களூர் மாநகரை நிறுவிய கெம்பேகவுடா அவர்களின் பிறந்தநாள் விழா வர்ற இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நான் கர்நாடகா மட்டுமல்ல, தமிழகத்தில் எங்கள் சமுதாய மக்கள் வசிக்கிற அனைத்து பகுதிகளில் உள்ள எங்கள் சமுதாய மக்கள் விழாவாக கொண்டாட இருக்கிறாங்க. அதை முன்னோட்டமாக இன்று திண்டுக்கல் மாவட்ட ஒக்கலிகர் இளைஞர் பேரவையோட சாணார்பட்டிய ஒன்றியத்தில் இன்னைக்கு மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த பரிசளிப்பு விழாவில் பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது படித்த மாணவ செல்வங்களுக்கு, தேர்ச்சி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசு விழா ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. இது கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்காங்க. முதல் கடந்த ஆண்டு முதலாவதாக நடத்துகிறாங்க, இந்த தடவை ரெண்டாவதாக நடத்திருக்காங்க. தொடர்ந்து இது போல் எங்கள் மாவட்டத்தில் இருக்க அனைத்து ஒன்றியங்களிலும் வர்ற இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே ஆங்காங்கே விழாக்களை ஏற்பாடு செஞ்சு மிக சிறப்பாக கொண்டாட இருக்கோம். இது எங்கள் மாவட்டம் மட்டும் இல்லை, இந்த ஒம்பது மாவட்டங்களில் உள்ள எங்கள் ச ஒக்கலிகர் சமுதாய மக்கள் சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற சாணார்பட்டிய ஒன்றிய செயலாளர்களும் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றிகள். இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா மாநில நிர்வாகிகளான மாநில இணைச் செயலாளர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து ஒன்றியங்களிலிருந்தும் நிர்வாகிகள் வருகை இருந்திருக்கிறார்கள். இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, கல்வி உதவித்தொகை மட்டும் செய்கிறீங்களா, மற்ற ஏனைய உதவிகள் செய்துட்டு இருக்கீங்களா?
கல்வி உதவித்தொகைனா இது வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக ஒரு இப்போதைக்கு விழா ஏற்படுத்தியிருக்கோம். இது தவிர்த்து மாவட்ட அளவில் எல்லா மா ஒன்றியங்களில் உள்ள ஒரு ஒரு தாய் தந்தை, அதாவது தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை தொடர்ந்து கொடுத்து வந்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் ஒக்கலிகர் கல்வி காப்பு அறக்கட்டளை, திண்டுக்கல் மாவட்ட ஒக்கலிகர் கல்வி காப்பு அறக்கட்டளை ஒன்று புதுசாக தோற்று வச்சிருக்கோம். வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் இந்த இதை திட்டமாக துவங்க போகுது. இதோட நோக்கம் என்னன்னா, எங்கள் சமுதாயத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கல் கல்வி பயில ஒரு வாய்ப்பு இருந்து அதை சூழ்நிலையால் படிக்க முடியாத செல்வங்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் வழிகாட்டுதல் இதெல்லாம் வந்து தத்தெடுத்து நாங்களே வந்து நடத்தலான்ற திட்டமிடுதல் இருக்குது. ஒவ்வொரு படிக்கணும் அந்த ஸ்டாண்டர்டை பொறுத்து இப்போ அஞ்சாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஒரு ஒரு உதவித்தொகை, வருடாந்திரத்திற்கு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உதவித்தொகை வரணும். இதுக்காக தனி குழு அமைச்சிருக்கோம். வருங்காலங்களில் கல்விக்கு தான் மிக முக்கியமாக எங்கள் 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 இது வந்து இயற்கையாகவே விவசாயம் சார்ந்த இனம், உழுகிறது, இது விவசாயம், இது சம்மந்தமாக நடந்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து அந்த கல்விக்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகணுன்றதுக்கான இந்த முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை, இந்த உதவித்தொகை உயர்கல்விக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
உயர்கல்விக்கு முழுமையாக அவங்களால முடியாது. ஒரு அரசு ப பள்ளிகளை பயின்று அரசு போகையில் அவங்க சே செலவு செய்கிறதுக்கு ஒரு மீடியம் அந்த க அரசு நிர்ணயிக்கிற அந்த குறைந்தபட்ச தொகை இதை கூட ஃபீஸை கட்ட முடியாத மாணவ செல்வங்களுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டு இருக்கோம். எங்கள் சமுதாயத்தில் இருக்க பெரியவங்களோட உதவி வாங்கி தெரியப்படுத்தினா அவங்க வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.